இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 4 5 5 7 5 0 750. சரிங்களா? இப்போ இந்த வாரம் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 378 2 5 2/5/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 168 200 524. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோன்னு தெரியும். நம்ம வந்து 5 5 4 அப்படின்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? 5 5 4ன்னு கொடுத்துருந்தோம். வீடியோ போடல, அதனால் நான் இங்கேயே எழுதுகிறேன். இதுக்கு guessing வந்து நம்ம 5 5 4 அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஏசி பாஸ் பண்ணியிருந்தோம். ஏ போர்டில் 5 மட்டுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் friends, Facebook group, WhatsApp group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அதுவும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம வீடியோ போடாதனால நம்ம 240 வாட்ஸ்அப் குரூப்பில் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுப்போம் இல்லையா, வாட்ஸ்அப் சேனல், அதில் தான் கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம். சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் 8 2 6 சப்போர்ட்டுக்கு 9ஆம் நம்பர், கீழே இருக்கிறது சப்போர்ட்டுங்க. பி போர்டில் 6 0 1 சப்போர்ட்டுக்கு 2ஆம் நம்பர். சி போர்டில் 4 ரிப்பீட் வருது. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், 4 வந்து ரிப்பீட் வருது. 6 நாளோ 8 நாளோ வரலாம். ஒரு பேர் ப்ளே பண்ணுங்கள். அதேமாரி 2 வருது. சரிங்களா? 2 6 4, சரி 2 4 2 6 5 9 இந்த மாதிரி தான் சி போர்டு அமைஞ்சிருக்கு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு நம்பர் உங்களுக்கு இறங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை விட்டுட்டு மீதி ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஏபிபிசிஏசி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஏசிலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏ 8 4 சொல்லியிருந்தேன். 8 4 7 8. சரிங்களா? 2 2 டபுள்ஸ் இருக்குங்களா? 2 2 6 6 போயிருக்கேன். 6 6 4 4 நிறைய இடத்துல வந்ததுங்க. அதனால் 4 4 கொடுத்துருக்கேன். ஏன்னா 4ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வந்தால் அது கூட இன்னொரு 4ஆம் நம்பர் வரும். 4 4 8 5 8 1. சரிங்களா? 8 5 8 1 7 3 9 8 இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஒரு பீக்கில் போயிட்டுருக்க ஒரு சேனல். ஒரு 10 நாள் நம்ம எலெக்ஷன் டியூட்டினால் போட முடியல. ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா?
ஸோ போட்ட அன்றைக்கெலாம் வின்னிங் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? நான் எம்சி guessing எடுத்து நல்ல மாதிரி கொடுக்குறேன். நான் வீடியோ கொஞ்சம் கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா 8 2 போகிறேன் நான். அதிகப்படியாக 8 2க்கு தான் போகிறேன். இன்னொரு நம்பர் போகணும் அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பர் போகலாம், சப்போர்ட்டுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் ஆல் போர்டில் இந்த 3 நம்பரில் கண்டிப்பாக 2 நம்பர் இருக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. சார்ட்லேயும் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. சரிங்களா? ஃபார்முலாஸ்லேயும் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர்னால் உங்கள் friends, Facebook, WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு 4D போகிறேன் நான். சரிங்களா? ஸோ 92 02, அதாவது 202 அப்படின்னு போகிறேன். அதை தான் 220ன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது ஒரு நம்பராக நினச்சிக்காதீங்க, மாற்றி எழுதியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? அதேமாதிரி 864 கொடுத்துருக்கேன். 864 நேற்றும் கூட கொடுத்துருந்தேன், திரும்பவும் வருது. அது மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும். அப்புறம் அதை ஆல்ட்ரு பண்ணி 084 கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதேமாதிரி 665 கொடுத்துருக்கேன். அதை வந்து 676ன்னு கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்சால் 616க்கும் போகலாம். சரிங்களா? மிஷின் நம்பர் பார்த்துட்டு அதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா எழுதுகிற நம்பரில் மிஷின் நம்பர் பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி 76 35. சரிங்களா? 76 35, அதான் 635 735 அப்படி ஒரு பேருங்க. சரிங்களா? 635 735. இதில் முன்னாடி நான் 0 வச்சு போடுறேன் நான். ஏன்னா 5ஆம் நம்பர் வந்திருக்கு, அங்கேயும் 5 0 வந்திருக்கு போன வாரன்றதுனால 0 வச்சு 0 65 அந்த மாதிரி வருது. அதேமாதிரி 92 23. சரிங்களா? 223 இதை தான் ஆல்ட்ரு பண்ணி 232ன்னு கொடுத்துருக்கேன். பார்த்துக்கோங்க. இந்த நம்பர்லாம் பாருங்கள், டபுள்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். 9ஆம் நம்பர் கூட சேர்ந்து வரும். அதை வச்சு நீங்கள் 9 2 கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அது நீங்களாக எடுத்துக்கிறது தான். இந்த மாதிரி இதில் தான் நீங்கள் வந்து ஆல் போர்டு சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதேமாதிரி 814 ஏற்கனவே 181 அடிச்சிருக்காங்க, 89 அடிச்சிருக்காங்க. அது திருப்பி 891 வருது. அதையும் மாற்றினீங்கன்னா ஒரு 698 எழுதிடுறேன் நான். பவர் தான். சரிங்களா? பவரில் அப்படியே எழுதுகிறோம். அதேமாதிரி இப்போ நம்ம அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம 524ன்னு அடிச்சிருந்துச்சி, அது அப்படியே திருப்பி வர மாதிரி இருக்குது. 4ஆம் நம்பர் வரப்போ அந்த மாதிரி வருது. அதனால் பார்த்தீங்கன்னா 254 கொடுத்துருக்கேன். இதே ஆல்ட்ரு பண்ணி 512ன்னு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஷார்ட்கட் ஒன்று பார்ப்போம். அந்த ஷார்ட்கட் திரும்ப நம்ம இங்கே பார்க்கலாம். என்ன ரிசல்ட் அடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 524 அடிச்சிருக்கு. சரிங்களா? அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 750ன்னு அடிச்சிருக்கு. ஸோ 750னா இது 7, இது 5, இங்கே 0 போடுறேன் நான். சரிங்களா? இதை ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா காமனாக இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா உனக்கு 5ஆம் நம்பர் தான் காமனாக இருக்குது. சரிங்களா? இங்கேயும் 5, இங்கேயும் 5 இருக்குது. 5ஆம் நம்பர் காமனாக வந்துடும். அதேமாதிரி 7ஆம் நம்பர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 7 7 இருக்குது. அப்போ வந்து ஒரு 3 அல்லது 8 வரணுங்க. சரிங்களா? 3 8 வரணும். இங்கே வந்து ஒரு 9ஆம் நம்பர் வரணும். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு பேர் அமைஞ்சிருக்கு. சரிங்களா?
இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம 8 4 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 5 9 அப்படியே டேரெக்டாகவே வந்திருக்கு. சரிங்களா? இதுக்கு அடுத்த நாள் என்ன ரிசல்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்து நம்ம கொஞ்சம் கம்பேர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்க்குறாருங்க, அடுத்த நாள் ரிசல்ட் என்னன்ட்டு. சரிங்களா? இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் வந்து இந்த இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டோடைய பவர் மாதிரி தாங்க இருந்தது. சரிங்களா? 524ன்னு அடிச்சிருந்ததுங்களா? அது வந்து 259 269 இருந்தது. சரிங்களா? 269ன்னு இருந்தது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 2 4 2 6 இருக்குது. சரிங்களா? 2 4 2 6 இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக 6 4 9 வரணும். சரிங்களா? அப்போ வந்து 2 9 8 9 ஒரு பேர் வரணும். அதேமாதிரி இங்கே 0 0 இந்த மாதிரி வரணுங்க. இதை வச்சு தான் வந்து நம்ம 0 98 அந்த மாதிரி பேர் போகிறோம். 8 9 9 8 பேர் போகிறோம். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஓவராலாக நான் உங்களுக்கு வந்து என்ன ஷார்ட்கட்டில் எடுத்தோன்றதை எழுதிடுறேன் நான். 539, 589, அதே பார்த்திங்கன்னா இங்கே அப்படியே வந்துச்சு 0 89. சரிங்களா? அதே மாதிரி 290. இந்த மாதிரி தான் 4 நம்பர் வந்து நமக்கு ஷார்ட்கட்டில் கிடைச்ச நம்பர்ஸ். சரிங்களா? ஷார்ட்கட்டில் என்ன கிடைச்ச நம்பர்ஸ் இதை நம்ம எப்படி இங்கே போர்டோட மேட்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு இதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும். இந்த 0 89 பாருங்க இங்கே இருக்கும். சரிங்களா? கீழே எழுதிட்டவங்க யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், 0 89 அந்த 8 9 பேர் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பேரில் வருது. அதேமாதிரி 0 84 சொல்லியிருந்தேன், அந்த பேரில் வருது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து 8 4 8 9க்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 8 9மே நமக்கு இங்கே கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2 9 0 பார்த்தீங்கன்னா இந்த நம்ம 3D கொடுத்தோம் இல்லைங்களா, அதில் மேட்ச் ஆகுது பாருங்கள், 2 9 0. ஸோ அதனால் வந்து சுற்றி வளைச்சி எப்படி பார்த்தாலும் இந்த நம்பருமே இம்பார்ட்டன்ட், இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட், இது 3 நம்பருமே நல்லா இம்பார்ட்டண்ட்டாக ஷார்ட்கட்டில் வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்படி புரிஞ்சால் தான் நம்ம எம்சி guessing எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் ஈஸியாக வந்து வின்னிங் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.